யாருடா ஆயாவுக்கு அலங்காரம் பண்ணி விட்டது? எல்லாம் புகழும் ஏஷியன் பெயிண்ட்டுக்கு. முட்டைக்கு கோணி போடுற மாதிரி இருக்கு.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
எங்க செத்து போன ஆயாவை பாக்குற மாதிரி இருக்குது. கருவாடு மீனாகாது, அதே மாதிரி நீ குமரி ஆக முடியாது.
வாட்டர்மெலன் ஸ்டாருன்னு பேர் வச்சு சுத்திட்டு இருக்கிற திவாகர் நாயே,
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
நீ வேற யார் கூடயாவது வச்சு கம்பேர் பண்ணி வீடியோ போட்டிருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன்டா.
நீ எல்லாம் அறிவுரை சொல்ல வந்துட்ட பாரு, அதான் எங்களால ஏத்துக்க முடியல.
ஆனா எங்க தலைவர் சூர்யா சார் கூட உன்னை வச்சு கம்பேர் பண்ணி வீடியோ போடுற பாத்தியா?
அவனை கூட ஏத்துக்கலாம், முன்ன மாதிரி ஆளை ஏத்துக்கவே முடியாது.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஒழுங்கா பொச்சு மூடிட்டு ஓடிரு, இல்லைன்னா சூத்து கிழிஞ்சிரும் சுண்ணியும் கிழிஞ்சிரும்.
தன்னை பெரிய பத்தினி பொண்ணு உணர்ந்த தருணம்.
உனக்கே மாமா என்ன கட்டிக்கணும்னு தோணல?
ப்ரோ எப்படி ப்ரோ நீங்க பிரெக்னன்ட் ஆனீங்க?
நான் நல்லா பாத்துக்கிடுவேன் மாமா, நீ என்னையே கட்டிக்கோ.
இங்க பாரு, நீ மாதிரி கியூட் நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க, அப்படி பேசாத, வெறியாகுது எனக்கு.
திரும்பும் திசையெல்லாம் வானவில். சீக்கிரம் சமையல் முடிச்சிட்டு வாய் போடுங்க. விரைவில் வானவில்கென புதிய மருத்துவமனை தேவைப்படும் போல.
என்ன ஒன்னா செய்வண்டா என்ன நம்பி வந்தனா.
ஆளை பார்த்தா டம்மி மாதிரி இருக்கான், ஆனா பயங்கரமான ஆளா இருப்பான் போல.
திரும்பி கூட பார்க்க மாட்டான் துரோக செஞ்சனா, பேசுறவன் பேசின்னு இருப்பான் என்ன பண்ணாலும்.
ஆன்ட்டிய பாட்டுக்கு ஆட சொன்னா அது பாட்டுக்கு வாய் ஆசிக்குது.
மேல மேல வளர்ந்து வருவேன் என்ன சொன்னாலும். சைடு பேண்ட் டொல்லு
பர்ஃபார்மன்ஸ் உனக்கு பர்ஃபார்மன்ஸ் வேண்டி கிடக்கு.
கைய தட்டி பாடு, கைவலி வராது.
தலையாட்டி தலையிலே கை வச்சிட்டீங்களாடா?
கைவலி வராது, நடனமாடி பாடு.
சுத்தி பாடு, சுத்தி வராது.
நடனமாடி பாடு, கால்வலி வராது.
யாரா இவன்? கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி எப்படி இருக்குது?
இப்படி யாருன்னா ஹார்ட் பீட் ஏற தாண்டா செய்யும், பேசாம உட்காந்து சேல் பண்ணு.
ஹோட்டல் இட்லி குண்டான் எந்திரிச்சு ஆடிய தருணம் இது.
அடங்கொம்மால.
ஒரு சோஃபாவே எழுந்து டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குடா தம்பி. தமிழ்நாட்டை விட்டு தாய்லாந்து போகும் தருணம்.
அங்க நடந்த கதை அத்தனையும் கனவுக்குள்ள
தயார் நிலைக்கு வந்துவிட்டது.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
சூப்பர் ஸ்டார் வந்தாச்சு, வாட்டர் மிலான் ஸ்டார் வந்தாச்சு.
ஏண்டா இரும்பு எதனா வச்சு இருக்க வேண்டியது தானே, இப்ப பாரு வலிப்பு வந்துருச்சு.
Emotional damage.
இன்னும் ஒரு ஸ்டார் வர வேண்டியது இருக்கு. அந்த அந்த ஸ்டார்.
நல்ல வேளை நான் பான்னு சொல்லுவேனோன்னு நினைச்சேன்.
எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
பாப்பா ஸ்கூலுக்கு போனதுனால பக்கத்து வீட்டு அண்ணா கூட ரீல்ஸ் பண்றியா?
கில்லாடி நீ அடியே கொஞ்சம் நில்லு.
நீ ஏறி அடி கபிலா, இது வானவில் காலம். போடு கத்தி சண்டைய.
என்னான்னுதான் தெரிஞ்சா அத சொல்லு.
பொண்ணை நம்பி ஏமாந்ததுனால பையன் லவ் பண்றியாடா?
தாங்காது ஐயா கண்ணு சாமி.
ஓ கடவுளே சினுங்குறானே.
கத்திரிக்கோள் சண்டை ஆரம்பம். Wifi connected but no internet.
அந்த ரோஸ் தெரியுங்களா எனக்கு? பை.
அது ரோஸ் இல்ல ப்ரோ.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
கைஸ், நீங்க இந்த ரோஸ் மாதிரி எப்பவுமே ஜொலிச்சுட்டே இருக்கணும் கைஸ்.
அந்த பூ இன்னும் கொஞ்ச நேரத்துல வாடிடும், அதனால நாங்களும் வாடணுமா?
உயிரென்று உன்னை நானே ஒரு நாளும் சொல்ல மாட்டேன்.
அலாவுதீன் பூதம் விடுதலை பெற்று மனிதனாக மாற முயற்சி செய்த தருணம்.
உயிரென்றால் என்றோ ஓர் நாள் பிரிவாயே.
மனிதன் என்று உன்னை நானே ஒரு போதும் சொல்ல மாட்டேன்.
ஒரு போதும் உன்னை நானும் விடமாட்டேன் தோத்து போக.
இரண்டு பன்னிகள் ஓரின செயற்கை ஈடுபாடும் போது பாடிய பாட்டு.
ஜெயிப்போமே நாம இந்த புவி மேலே.
எருமமாடும் கிருமாடாவும் சேர்ந்த தருணம்.
சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா.
காந்தியத்தும் காண்டாமிருகம்.
தாத்தா கிளி செத்து போச்சுமா.
அச்சா.
தாத்தா சாமான கடை வாங்கி அவத அவனை போடியா.
அம்மம்மா என்னைத்தான் ஆசைகளில் நீராட்டும்.
ஏய், இவன் யாரா?
பொண்டாட்டிய வாடகை விட்டு பிழைக்கும் உத்தம புருஷன். உன்னோட வண்டியை ஏன்டா அடுத்தவங்களுக்கு கொடுக்குற?
கிளவிய பார்த்தா இந்த பொண்ணை பார்க்க வேணாம், இந்த பொண்ணை பார்த்தா கிளவிய பார்க்க வேணாம். அச்சு அசலு கிளவி மாதிரியே இருப்பா தாத்தா.
மலை ஓனான். காற்றில் ஆடும் கஞ்சா செடி.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே.
மயிறு மாதிரி இருந்ததுயா, மயிறு மாதிரி இருந்தது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இப்ப ரெண்டு வீடியோ ஷோ ஆகும், அதில் ஏதாவது கிளிக் பண்ணி பாருங்க. சிரிப்புக்கு நான் கேரண்டி.